என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உலக தாய்ப்பால் வார விழாவையொட்டி 1000க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் பங்கு பெற்ற தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு பேரணி படூர் ஊராட்சியில் நடைபெற்றது. உலக தாய்ப்பால் வார விழாவையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு பேரணி Venkateswara பல் மருத்துவக் கல்லூரி சார்பில் நேற்று நடைபெற்றது.
And I also welcome our chief guest, Thiru SRL Idhayavarman, Chairman, Madam.
இப்பேரணியை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் S. Balaji, Thiruporur ஒன்றிய குழு பெருந்தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவும் Thiruporur வடக்கு ஒன்றிய செயலருமான SRL Idhayavarman, Padur ஊராட்சி மன்ற தலைவர் KAS Tara Sudhakar ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.
Thanks a lot. And I thank every one of us who have gathered here. To gather all of you, it's a thank you.
இதில் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படூர் OMR சாலை வழியாக பேரணியாக சென்று தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்தும், தாய்ப்பால் கொடுப்பதால் குழந்தைகளுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்தும் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் திமுக திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளரும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் நிறுவனருமான KS Sudhakar, மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் செயலர் சங்கீத் குமார், கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன், கல்லூரி பேராசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.